வணக்கம், welcome to Amma IAS Academy. TNPSC Group 1, Group 2, Group 4 இந்த மூன்று தேர்வுகளுக்கும், இந்த வர இருக்கிற மூன்று தேர்வுகள் மற்றும் எஸ்ஐ எக்ஸாம் இந்த நான்கு தேர்வுகளுக்கும் தேவையான மிக முக்கியமான ஒரு தலைப்பை நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பண்டைய தமிழகத்தில் நிலவிய சமூக அமைப்பும் பண்பாடும் குறித்து தான் பார்க்க போகிறோம். ஸோ பண்டைய காலம் அப்படின்னாவே சங்க காலத்தை தான் குறிக்கும். எந்த ஒரு வரலாற்று காலமாக இருந்தாலும் அந்த காலம் குறித்து அறிந்து கொள்ள பல்வேறு வகையான சான்றுகள் இருக்கும். அகழ்வாய்விடங்கள் சான்றுகள் இருக்கும், கல்வெட்டுக்களின் வழியாக, செப்பேடுகளின் வழியாக, வெளிநாட்டவர் குறிப்புகள் வழியாக பல்வேறு சான்றுகள் நமக்கு கிடைக்கும். மற்றும் அந்த காலப்பகுதியில் அந்த ஆட்சியோட நில எல்லை எங்கு எது எது முதல் எதுவரை அமைந்திருந்தது, ஆட்சி செய்த அரசர்கள் யார், அரசாட்சி முறை எவ்வாறு அமைந்திருந்தது, இந்த மாதிரி நிறைய வந்து கேள்விகளும் அதை ஒட்டி நம்ம வந்து படிக்கணும். அந்த ஆங்கிளில் நிறைய படிக்கணும். ஸோ இந்த சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள என்னென்ன சான்றுகள்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மிக மிக முக்கியமான கேள்வி, TNPSCயில் ரிப்பீட்டட் கொஷின். இதுலேருந்து நிறைய கேள்விகள் திரும்ப திரும்ப வந்திருக்கு. ஸோ சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள என்னென்ன சான்றுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுல ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டு சான்றுகள். சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள என்னென்ன கல்வெட்டு சான்றுகளின் வழியாக சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள முடிகிறது? முதல்ல கலிங்க அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு. இரண்டாவது புகழூர் கல்வெட்டு. இந்த புகழூர் கல்வெட்டு கரூருக்கு அருகே அமைந்துள்ளது. இந்த புகழூர் கல்வெட்டு மிக மிக முக்கியமான ஒரு கல்வெட்டு. இதை பற்றி நிறைய கேள்விகள் அடுத்தடுத்து வந்திருக்கு. ஏன்னா இந்த புகழூர் கல்வெட்டு வந்து மூன்று தலைமுறை சேர அரசர்கள் குறித்து கூறுகிறது. அதனால் இது மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அடுத்து அசோகருடைய இரண்டாம் மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டு வழியாக சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள முடிகிறது. மற்றும் மதுரைக்கு அருகே உள்ள மாங்குளம், அழகர்மலை, கீழவளவு இந்த மூன்று ஊர்களிலும் உள்ள கல்வெட்டின் வழியாகவும் சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள முடிகிறது. ஸோ சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள இந்தந்த கல்வெட்டுகள், கலிங்க அரசன் காரவேலனுடைய அதிகும்பா கல்வெட்டு, அசோகருடைய இரண்டாம் மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டுகள் மற்றும் மாங்குளம், அழகர்மலை, கீழவளவு மதுரைக்கு அருகில் உள்ள இந்த ஊர்களில் உள்ள கல்வெட்டுகள் மற்றும் புகழூர் கல்வெட்டு, இதன் வழியாக சங்ககாலம் குறித்து நம்ம அறிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள அகழ்வாய்விட ஆராய்ச்சி ஏதாவது கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம், கொடுமணல், கொற்கை, அரிக்கமேடு, அழகன்குளம் மற்றும் ஆதிச்சநல்லூர் மற்றும் கொற்கை, புகார், உறையூர் இந்த ஊர்கள்லாம் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டாங்க. இந்த ஊர்களில் இருந்த அந்த சான்றுகளின் வழியாக சங்க காலத்தின் பண்பாடும் அங்கே மக்களோட வாழ்க்கை நிலையும் சமூக அமைப்பையும் புரிஞ்சு கொள்ள முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள இலக்கிய சான்று ஏதாவது இருக்கா? இலக்கிய சான்று மிகுதியாகவே உள்ளது. சிலப்பதிகாரம், மணிமேகலை மற்றும் அதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா 18 மேல் கணக்கு. ஏன்னா சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் வந்து சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த சங்க இலக்கியங்கள் வந்து 18 மேல்கணக்கு நூல்கள், 8 தொகையும் 10 பாட்டும், மற்றும் தொல்காப்பியத்தின் வழியாகவும் அறிந்து கொள்ளப்படுகிறது. மற்றும் 18 கீழ்க்கணக்கு நூல்கள், மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை இந்த நூல்களின் வழியாகவும் சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ளப்படுகிறது. இந்த சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இருக்கா, மிக முக்கியமானது. புதைவிடங்களும் நடுகற்களும் தான் சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள நமக்கு பயன்படும் பெருங்கற்கால நினைவு சின்னங்களாக இருக்காங்க. மற்றும் வெளிநாட்டவர் குறிப்புகள் இருக்கா, இந்த சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள வெளிநாட்டவர் குறிப்புனா இருக்குது, அது மிக மிக முக்கியமானது. ஸோ சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள நமக்கு பயன்படும் வெளிநாட்டவர் குறிப்புகள் என்னன்னு பார்க்கும்போது எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் மற்றும் பிளினியின் இயற்கை வரலாறு நேச்சுரல் ஹிஸ்டரி மற்றும் தாலமியின் ஜாகிரபி புவியியல் மற்றும் மெகஸ்தனிஸின் இண்டிகா மற்றும் ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம் போன்ற இலங்கையை சார்ந்த பௌத்த சமய நூல்களும் நமக்கு சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள பயன்படுகின்றது. ஸோ இந்த சங்ககாலம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது பொதுவாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும், மதுரை பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். அந்த சங்க காலத்தில் அந்த மதுரை பாண்டிய மன்னர்களின் ஆதரவில் தமிழ்நாட்டில் வந்து புலவர்கள் வந்து குழுமம், புலவர்களின் குழுமம் தான் சங்கம் சொல்லுவாங்க. அந்த புலவர்கள் சங்கம் அமைத்து குழுமம் அமைத்து தமிழ் மொழியை வளர்த்தனர். ஸோ அந்த புலவர்கள் குழுவாக இருந்து தமிழ் மொழியை வளர்த்த காலம்தான் சங்க காலம். அந்த புலவர்களின் குழுமம் சங்கம் என்று அழைக்கப்படும். ஸோ மதுரை பாண்டிய மன்னர்களின் ஆதரவில் புலவர்கள் தமிழை வளர்த்தனர். அந்த புலவர்களின் குழுமம் சங்கம் என்று அழைக்கப்பட்டது. இந்த சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் எல்லாமே சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்பட்டன. 8 தொகையும் 10 பாட்டும் 18 நூல்கள், 18 மேல்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படும். இந்த சங்க காலம் என்பது இந்த ஆண்டுகள் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றதுனா, பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு முதல் பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு முதல் பொது ஆண்டு 3ஆம் நூற்றாண்டு என்ற இந்த 6 நூற்றாண்டு இடைப்பட்ட இந்த 6 நூற்றாண்டு காலத்தை தான் சங்க காலம்னு குறிப்பிட்றாங்க. இந்த சங்க காலத்தில் தமிழகத்தோட நிலப்பகுதி எதுவாக இருந்ததுன்னா வடக்கே வேங்கடம் திருப்பதி முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை இருந்தது. கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியில் கடல் தான் எல்லை பகுதியாக அமைந்திருந்தது. மற்றும் இந்த காலத்தில் வந்து எவ்வாறு ஆட்சி முறை இருந்ததுன்னா முடியாட்சி முறை இருந்தது. ஆட்சி செய்த அரசர்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது சேர சோழ பாண்டியர்கள் மற்றும் குறுநில அரசர்கள் இந்த தமிழக பகுதியை ஆட்சி செய்தனர். மற்றும் இந்த சங்க காலம் நிலவிய போது இந்தியா முழுவதும் என்ன காலம் நிலவிதான் இரும்பு காலம் சொல்லுவாங்க. ஸோ காலம் இரும்பு காலம், பண்பாடு வந்து பெருங்கற்கால பண்பாடு நிலவியது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த சங்ககாலம் குறித்து நமக்கு அறிந்து கொள்ள இந்த சான்றுகள்லாம் இருக்குது. கல்வெட்டு சான்றுகள், செப்பேடுகள்னு பார்க்கும்போது சின்னமனூர் செப்பேடு, வேள்விக்குடி செப்பேடு. சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள பயன்படும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு, வேள்விக்குடி செப்பேடு. ஸோ மற்றும் வந்து அகழ்வாய்விடங்கள், அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கொற்கை, புகார், உறையூர் அப்படின்னு சொல்லிட்டு அகழ்வாய்விடங்கள் வழியாக தெரிந்து கொள்ள முடியுது, இலக்கிய சான்றுகள் வழியாக தெரிந்து கொள்ள முடியுது மற்றும் வெளிநாட்டவர் குறிப்புகள் வழியாக தெரிந்து கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்படுகிறது. ஸோ நமக்கு இந்த பண்டைய சமூகத்தில், பண்டைய தமிழகத்தில் நிலவிய சமூக அமைப்பும் பண்பாடும் அதில் முதல் மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கொள்வது சங்ககாலம் குறித்து நாம் அறிந்து கொள்ள என்னென்ன சான்றுகள் உள்ளது. இந்த டாபிக் மிக மிக முக்கியமானது. நன்றி.